Praise the Lord. இன்னைக்கு டிராயிங்கான பைபிள் வர்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. மார்க் 14வது அதிகாரம் 36வது வசனம். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மால கூடும், இந்த பாத்திரம் என்னிடத்தில் இருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்றார். அதாவது ஏசப்பா வந்து கெத்செமனே தோட்டத்துல வந்து பிதா கிட்ட வந்து ஜெபிக்கிறாரு. சிலுவை மரணம் போறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறாரு. அப்பா பிதாவே அப்படின்னு சொல்லி பிதாவை வந்து உரிமையோட என்னோட அப்பா நீங்க அப்படின்னு சொல்லி அந்த உரிமையோட வந்து ஜெபத்தை ஆரம்பிக்கிறாரு. எல்லாம் உம்மால் கூடும் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தை வந்து வைக்கிறாரு. அது எதனாலனா வந்து இந்த பாத்திரம் என்னிடத்துல இருந்து எடுத்து போடும். அதாவது இந்த பாத்திரம்னா ஆண்டவர் பானம் பண்ண போற இந்த சிலுவை மரணம், இது வந்து ஆண்டவர் வந்து கலங்க வைக்கிறது. எல்லாம் உங்களால முடியும்பா, இதையும் எடுத்து போட உங்களால முடியும், ஆனாலுமே என் சித்தத்துப்படி அல்ல உங்களோட சித்தப்படி ஆக கிடையாது. உங்களுக்கு சித்தமா இருந்தா இந்த காரியம் என்னை வந்துட்டு நீங்க படி செய்யுங்க, ஆகினும் அது உங்களோட சித்தப்படி இருக்கணும், என்னோட சித்தப்படி இல்லை அப்படின்னு சொல்லி ஏசப்பா வந்து உரிமையோட பிதா கிட்ட கேட்கிறாரு. நம்மளும் அப்படிதான் ஏசப்பா கிட்ட நம்ம உரிமையோட கேட்கணும். ஏன்னா அவர் ரத்தத்தால கழுவப்பட்ட பிள்ளைகளா நம்ம இருக்கோம். ஸோ உரிமையா புத்திர சுவீகாரத்தை நாவியை பெற்றுக்கொண்டிருக்க நம்ம ஏசப்பாவோட பிள்ளைகளா நம்ம இருக்கோம். உரிமையோட நம்ம கேட்கணும். ஜெபத்துல ஒரு விஷயம் காரியம் தேவையோ, அது திருமணமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், ஒரு இடத்துக்கு போறதா இருக்கட்டும், இல்லை அப்ராட் போறதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே ஆண்டவர்கிட்ட அந்த உரிமையோட ஃபர்ஸ்ட் கேட்கணும். அப்பா பிதாவே அப்படின்னு, நீங்க என்னோட அப்பா, நான் வந்து உங்களோட பிள்ளை, நான் என்ன கேட்டாலும் நீங்க தருவீங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா, ஆனாலும் உங்ககிட்ட நான் கேட்கிறேன், இந்த விஷயம் இது என்னோட விருப்பம் இதுப்பா, இந்த விருப்பம் வந்து எனக்கு ஏத்ததா இது இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை எடுத்து போடுங்க, ஆகிலும் அது உம்மோட சித்தப்படி ஆக்குறது என்னோட சித்தப்படி அல்லப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்கணும். இந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி என் வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்சிடென்ட் நான் சொல்றேன். நான் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னமே வந்து நான் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணியிருந்தேன். அது என் வீட்டாளுக்கு யாருக்குமே அது பிடிக்கல. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து நானும் என் தங்கச்சி சித்தி தான் ரட்சிக்கப்பட்டிருந்தோம். சித்தி தான் வச்சு ரட்சிக்கப்பட்டாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து சித்திக்கு தெரிஞ்சோடனே தங்கச்சி கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து ஏசப்பா கிட்ட கேளு அக்கா இந்த விஷயத்துல இருந்து வெளில வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தங்கச்சி வந்து இந்த விஷயத்த என்கிட்ட வந்து சொன்னோன்னே சாயங்காலம் ஆனா 7 மணி ஆனா நானும் தங்கச்சி வந்து ப்ரேயர் பண்ணுவோம். அப்போ ஸ்டார்டிங் ரட்சிக்கப்பட்டப்பறம் ப்ரேயர்லாம் அவ்வளோ பண்ண தெரியாது, 2 நிமிஷம் தான் இருக்கும், 5 நிமிஷம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் பெருசா எதுவுமே பண்ண தெரியாது. அப்போ நான் முழங்கால் படின்ட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், சித்தி தான் உங்க பிள்ளை சொல்றதானே நீங்க கேட்பீங்க, அவங்க வந்து பிரிக்கணும்னு சொல்றாங்க, அப்ப நீங்க எங்களை பிரிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டேன். அப்போ அமைதியா இருந்தேன். அமைதியா இருந்துட்டு இருந்தப்போ வந்து ஃபோன் கால், லைஃப் பார்ட்னர் கிட்ட இருந்தா ஃபோன் கால் வந்துச்சு. அப்போ நான் எடுக்கவே இல்லை. நான் வந்து ஆண்டவர் சமூகத்துல இருக்கேன், ஸோ ஆண்டவர் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணுன்றத அப்போ நான் ஃபோன் எடுக்கவே இல்லை. அப்போ தங்கச்சியும் வந்து முடிச்சு பார்த்துட்டு உட்காந்து ஃபோன் எடுப்பாளா மாட்டாளா அப்படின்னு சொல்லி, எடுக்கலைன்னா இது ஆண்டவரோட செயல், எடுத்துட்டானா இது ஆண்டவர் செயல் இல்லை, இந்த லைஃப் பார்ட்னர் அப்படின்ற மாதிரி அவ வந்து தீர்மானம் பண்ணியிருந்தா. ஆனா நான் வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. ஃபோன் கால் வந்துட்டு கட் ஆயிடுச்சு. அப்போ ப்ரேயர்ல இருக்கும்போது ரைட்டு காதுல மட்டுமே வந்து சத்தம் கேட்டுச்சு. இவன் தான் உனக்கு அப்படின்ற ஒரு சத்தம் தெளிவா ரைட் சைட்ல மட்டும்தான் என் காதுல வந்து கேட்டுச்சே தவிர லெஃப்ட் சைட்ல கேட்கவே இல்லை. அது புது அனுபவமா இருந்துச்சு. என்னடா இது புதுசா ஒரு சத்தம் வந்து காதுல, அதுவும் ரைட் சைட்ல மட்டும் கேக்குதே அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் வந்து ஆசீர்வாதம் சேனல் தான் பார்ப்போம். அந்த சேனல்ல வந்து அவங்க பால் நினைக்கிறேன், அவங்க வந்து அவங்களோட டெஸ்டிமோனி வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க மேரேஜ்க்காக அவங்க ஒய்ஃப் எப்படி ஆண்டு வந்து காண்பித்து கொடுத்தாரு அப்படின்றத அவங்க சொல்லும் போது கூட அவங்களும் இதே வார்த்தை தான் யூஸ் பண்ணாங்க. ஆண்டவர் வந்து அவங்க கூட பேசினா இவ தான் உனக்கு அப்படின்னு சொல்லி இயேசுப்பா பேசின சத்தம் அவங்க கேட்டதா வந்து சொன்னாங்க. வந்து ஆண்டு சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம காதுல இப்படிதானே சத்தம் கேட்டுச்சு, இவன் தான் உனக்கு அப்படின்றத. என்ன ஆண்டு சித்தம்ன்றாங்களே அப்படின்னா என்ன, சித்தம்னா என்ன? ஸ்டார்டிங் ரட்சிக்கப்பட்டதுல இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது. வசனம் கூட அவ்வளோ தெரியாது எனக்கு. மெசேஜ்லேயே வந்து சொல்லினா ஆண்டு விருப்பம் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி, ஆண்டு விருப்பம்னா தான் அந்த சித்தம் போல அப்படின்னு ஆண்டு கிட்ட கேட்டேன். ஆண்டவர் ஏசப்பா இது உங்களோட சித்தம் தானா, எனக்கு இது தெரியலையே, இப்ப நான் உங்க பிள்ளையா இருக்கேன், உங்க பிள்ளை கேட்டதுக்காக நீங்க இதை ஓகே சொன்னீங்களா, இல்ல நிச்சயமாலே உங்களோட விருப்பம் தானா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டேன். இது கூட ஆண்டவர் காதுல சொன்னாருன்னு சொன்னா அந்த விஷயம் எனக்கு ஞாபகமே இல்லை. அப்படி நான் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டேன், உங்க பிள்ளை கேட்கறதுக்காக நீங்க ஓகே சொன்னீங்களா, இல்ல நிச்சயமா இது உங்க விருப்பம் தானா அப்படின்னு கேட்ட உடனே ஆவியானவர் எனக்கு நினைப்பூட்டினார். அன்னைக்கு நீ முழங்கால் படின்ட்டு ஜெபிச்சல, அப்ப உன் காதுல ஒரு சத்தம் கேட்டுச்சுல, இவன் தான் உனக்குன்றத, இது தேவனோட சித்தம் தான், தேவனோட செயல் தான் இது அப்படின்னு சொல்லி ஆவியானவர் அன்னைக்கு வந்து வெளிப்படுத்தார். இதுல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும், ஆனாலும் நான் உனக்கு துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அன்னைக்கு அந்த வார்த்தையை சொல்லி நடத்தி கொண்டு வருகிறார். ஸோ இதை நான் ஏன் வந்து சொல்ல வரேன்னா, இந்த வசனத்துக்கு ஏற்றபடி ஒரு இன்சிடென்ட் ஆவியானவர் இதுக்கு ரிலேட் பண்ணி சொல்ல வச்சார். அது லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்றது அது வந்து சரி நான் வந்து சொல்ல வரல. ஏன்னா நம்மளோட டிசைர் ஆட்டை வந்து ஆண்டவருக்கு தெரியும், நம்மளோட விருப்பம் என்ன, நம்ம எது விரும்புறோம் அப்படி. நீங்க எது இருந்தாலும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு வாழ்க்கையில எது பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. மனுஷங்கிட்ட தெரியப்படுத்துறதை காட்டிலும் தேவன்கிட்ட தெரியப்படுத்துறது தான் நலம். ஆண்டவர் சித்தமா இல்லைன்னு தெரிந்து கொள்றது தான் வந்து பெஸ்டா இருக்கும். ஏன்னா மனுஷங்கிட்ட சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கிறிஸ்தவங்கள ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, ஆண்டவர் விருப்பப்பட மாட்டார் அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. என் வாழ்க்கையில சொல்லியிருக்காங்க. நானும் அந்த யோசனை அந்த கேள்விகள்லாம் எனக்குள்ள நிறையவே இருந்துச்சு. ஆனா ஆரம்ப காலகட்டத்துல ஆண்டவர் நிறைய இதுக்கேற்ற மாதிரி சாட்சிகள் வீடியோகள் ஆண்டவர் இந்த பாதையிலும் நடத்துவார் அப்படின்றத நிறைய சாட்சிகளை ஆண்டவர் என்னை கேட்க வச்சார். ஸோ எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு உறுதி, இது தேவனோட செயல், தேவனோட திட்டம் சித்தம் தான் இது அப்படின்றத எனக்கு உறுதியை வந்து கொடுத்தார். ஓ, நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லி இது ஆண்டோட சித்தம் தானா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நீங்க செய்ய, ஆண்டவர் சித்தம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் அந்த பாதையில இருந்து விலக பண்ணிடுவார், திசை மாறி போகும்படி செய்வார், ஆண்டவருக்குள்ளாக வழி நடத்தும்படி செய்வார். அது நிச்சயமா ஆண்டவர் செய்வார். ஆண்டவர் சித்தம் தான் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் அதுல இருந்து நிலை நிற்கும்படி துணையா இருந்து கடைசி வரைக்கும் ஆண்டவர் நடத்தவரா இருக்க. இந்த விஷயத்த இந்த லைஃப் பார்ட்னருக்காக ஆண்டவர்கிட்ட கேட்கிறப்போ, நான் உங்க பிள்ளையா இருக்கேன், பிள்ளை கேட்டதுக்காக நீங்க ஓகே சொன்னீங்களா, இல்ல இது உங்க சித்தம் தானான்னு சொல்லி கேட்டேன் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரிதான் இந்த வசனமே இருக்கு. அப்பா பிதாவேன்னு சொல்லி ஏசப்பா வந்து தான் பிள்ளைன்றத உரிமையோட அப்பா கிட்ட வந்து கேட்கிறாரு. இந்த பாத்திரம் என்ன விட்டு நீங்கட்டும், இது என்னோட விருப்பம், இது நீங்கணும்னு உங்க சித்தம் இருந்ததுன்னா அது நீங்க பண்ணுங்க, ஆகினும் இது உங்களோட சித்தப்படி ஆக்குறது என்னோட சித்தப்படி இல்ல. அப்படிதான் நான் கேட்டேன், ஏசப்பா நான் உங்க பிள்ளையா இருக்கேன், பிள்ளை கேட்டதுக்காக நீங்க இதை ஓகேன்னு சொன்னீங்களா, இல்லை நிச்சயமா உங்க விருப்பம் தானா அப்படின்னு கேட்டப்போ ஆவியானவர் இது தேவனோட சித்தம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி நம்ம உரிமையோட அப்பா பிதாவேன்னு சொல்லி ஆண்டவரை முன்னிட்டு உங்களோட சித்தம் என்னப்பா, என்னோட விருப்பம் இதுப்பா, நீங்க என்ன சொல்ல வரீங்க, இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, எனக்கு வெளிப்படுத்துங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயமா ஆண்டவரோட சித்தத்தை வெளிப்படுத்த அதுக்கு நீங்க பொறுமையா காத்து இருந்தா நீங்க வந்து ஜெபிக்கணும். ஆண்டவர் பதில் பெற்றுக்கொள்ள இருக்கணும், ஜெபிக்கணும், காத்து இருக்கணும். நிச்சயமா ஆண்டவர் வந்து அவரோட வேலையில சித்தத்துல அழகா நம்மளை நேர்த்தியா கொண்டு வந்து நடத்துவார். இப்ப ஆண்டவர் கேட்கலாமா? ஏசப்பா எங்களுக்கு நீங்க அழகா ஜெபிக்கிறது எப்படின்னு கத்துக் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரப்பா. உரிமையோடு உங்ககிட்ட இருந்து கேட்டுக்கொள்ளும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே ஏசப்பா. உங்களால எல்லாமே கூடும்பா, இல்லாதவைகளை கூட வர வைக்கிற தேவனா இருக்கிறீரப்பா. உம்மாதான் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லப்பா. எனக்கு இருக்கிற இந்த பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல இந்த விருப்பமா இருக்கட்டும், அதை நான் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன் ஆண்டவரே ஏசப்பா. இது என்னோட விருப்பம்ப்பா, இந்த விருப்பம் உங்களுக்கு பிடிக்கல, இது உங்களோட சித்தம் இல்லைன்னா இந்த பாத்திரம் இந்த விஷயம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யுங்க. ஆகிலும் அது உங்களோட சித்தப்படி ஆகிறது, எங்களோட சித்தப்படி அல்லப்பா. நீங்க காத்து நடத்துங்க. உமக்கு பிரியமில்லாத நான் எதுவுமே செய்யக்கூடாது. இது உங்க சித்தமா இருந்தா நீங்களே நடத்துங்க. உங்க சித்தம் இல்லைன்னா ஸ்டார்டிங்ல வந்து தடுத்து நிறுத்தி பாதுகாத்துக்கோங்கப்பா. என்னை உங்க கருத்தை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்து அழகு செய்யுங்க. மீட்பர் இயேசு நாமத்தின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் ஜீவனால தகப்பனே, ஆமீன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட எதுவா இருந்தாலுமே உங்களோட விருப்பமா இருந்தாலுமே ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. அதை உரிமையோட நீங்க வந்து ஜெபத்துல வைங்க. ஆண்டவர் சித்தமா இருந்தா அதை கையில வந்து கைக்கூடி வரும்படி செய்வார். கர்த்தருக்கு சித்தமா இருந்தா அவர் கருத்தினாலே வாய்க்கும்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அவரே வந்து எல்லாமே நேர்த்தியா செய்து முடிப்பார். அவர் சித்தம் இல்லைன்னா ஸ்டார்டிங்கே ஆண்டவர் தடுத்து நிறுத்தி அவருக்கு சித்தமான பாத்தீங்கன்னா நம்ம வழி நடத்துறவரா அவர் இருக்கார். விசுவாசத்தோடு கேட்போம், பெற்றுக்கொள்வோம். ஆமீன்.